சொந்தங்களே, இன்றைக்கி வந்து பாலக்கீரை சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தேவையான பாலக்கீரைங்க, ஒரு கப்பு கோதுமை மாவுங்க, அப்புறம் வந்து மூணு பச்சை மிளகா, ஜீரகம் கொஞ்சோண்டுங்க, உப்புக்கு தேவையான அளவுக்கு உப்புங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குதுங்க, தலை தலைன்னு கொதிக்குதுங்க. இதில் வந்து ப்ளீச் பண்ணி வச்சிடணுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து இந்த பாலக்கீரை போட்டு உடனே எடுத்துடணுங்க. எடுத்து ஆற வச்சிடணுங்க. பாருங்கள், போ ஒரு கோ பாருங்கள் போட்டேன், போட்டுட்டே எடுத்துட்டாங்க. போட்டு இதை எடுத்து வச்சிடணுங்க. தண்ணியில் வடிச்சிட்டு ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு பாருங்கள், இப்போ ப்ளீச் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்களா. இப்போ இந்த பாலக்கீரை, ஜீரகம், பச்சை மிளகாய், உப்பு இது நாலும் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்சி இது எல்லாமே அந்த கப்பு ஒரு கப் கோதுமை மாவில் போட்டு பிசைஞ்சு, தேவைன்னா வெங்காயம் சே சேர்த்திக்கலாங்க. தேவையோ தேவையில்லையோ அது அவங்கவுங்க ஆப்ஷனுங்க. வெங்காயம் சேர்த்துறது இதெல்லாம் போட்டு பிசையணும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பாலக்கீரை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் தண்ணியில் கொதிக்க வச்சுன்னா கலர் மாறிவிடுங்க. போட்ட உடனே எடுத்துடணுங்க. இப்போ வந்து இதெல்லாம் போட்டு பெ பிசைஞ்சிடணுங்க. வெங்காயம் வந்து உங்களுக்கு ஆப்ஷனுங்க, தேவைன்னா போட்டுக்கலாங்க. நான் நல்லா நைஸாக பாருங்கள், நல்லா நைஸாக போட்டிருக்கேங்க. போட்டு பிசைஞ்சிடுறேங்க. பெச தேவைங்கனாக்கா தண்ணி ஊற்றிக்கலாங்க. இல்லைன்னா வேணால் நான் மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ நல்லா ஃபஸ்ட்டு வந்து மாவில் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமேல வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் பத்தலைங்க, அதனால் கொஞ்சோண்டு தொளிச்சிட்டு வரட்டுங்க. நல்லா நைஸாக பிசைஞ்சு வச்சுட்டாங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன் பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து நான் தயிர் ரைத்தா, ஆனியன் ரைத்தா தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா இதுலேயே காரம் வெங்காயம் எல்லாமே இருக்கனால சும்மா நாள் சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்கும். வேணா நீங்கள் நம்ம இப்போ கடலை சட்னி ஆட்டுறோம் இல்லைங்களா, அதில் வந்து பொட்டுக்கடலை, தேங்காய், மிளகு போட்டு ஆட்டி அந்த சட்னி சாப்பிட்டிங்கனாலும் நல்லா இருக்குங்க. இப்போ இது வந்து ஒரு அரை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அப்படியே சாப்பி ஓரமாக வச்சிடலாங்க. பாருங்கப்பா, இப்போ வந்து நான் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டாங்களா. இப்போ வந்து சப்பாத்தி தேய்க்கிறேங்க. நான் எப்போவுமே மைதா மாவில் பிரட்டி தான் தேய்ப்பேங்க. நம்ம எப்போயும் நார்மல் சப்பாத்தி மாதிரியே சுட்டுருக்கலாங்க. நல்லா நார்மல் சைஸ்லேயே நார்மலாகவே நல்லா மெலிசாக தேய்ச்சி சுட்டுக்கிறது தாங்க. பாருங்கள், தோசை கழிப்பு காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்காங்களாங்க, இப்போ போடுறாங்க. எப்போவுமே சப்பாத்தி வந்து போட்ட உடனே எண்ணெய் ஊற்றாது ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் ரெண்டு பக்கம் வெந்தாட்டி அப்புறமேல எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று போட்டு இது பண்ணணுங்க, அப்ளை பண்ணணுங்க. இப்போ வந்து நான் வந்து இது பட்டுறேன். நான் வந்து மைதா மாவு தான் போட்டு திரட்டுவேங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் மெ நீண்டிட்ட நல்லா மெலிசாக வருங்க. அதே போல் இந்த தோசை கல்லையும் வந்து ஒட்டாதுங்க. பாருங்க, இப்போ இந்த பக்கம் கலர் மாறிடுச்சிங்களா. கொஞ்சம் லைட்டாக நல்லா கொஞ்சம் ப்ரௌன் இன்னும் கொஞ்சம் நேரம் கலர் மாறணுன்னே திருப்பி போட்டுக்கலாங்க. மைதா மாவு போடுறதுனால பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்களேன், எதுவுமே இருக்காது. இதே நீங்கள் அரிசி மாவோ கோதுமை மாவோ போட்டிங்கன்னா அந்த இடத்துல மரம் மாவு மாவாக திட்டு திட்டு இருக்கும். நீங்கள் அடுத்த சப்பாத்தி போடுறப்ப அந்த மேலே இதுலலாம் ஒட்டும். இப்போ ரெண்டாவது பக்கமும் போட்டாச்சுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஸ்லோவில் மீடியம் ஸ்பீடில் தாங்க இருக்குது. இப்படியே கொஞ்சம் லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி பண்ணி விட்ருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறுதுங்களா? இப்போ இன்னொரு தடவை திருப்பி போட்டுட்டு இப்போ வந்து நெய் எண்ணெய் எது வேணுமோ எது வேணுமோ அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு பக்கமும் போட்டு எண்ணெய் தடவியாச்சுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் சவுக்காவும் திருப்பி போட்டுட்டாக்கா அவ்வளோதாங்க. கீரை பச்சையாக இருக்குமே நினைக்க வேணாம். ஏன்னா சுடு தண்ணியில் போட்டுன்னு அது ஒரு பாயில் ஆயிடுச்சுங்க, ப்ரீ பாயில் ஆயிடுச்சு. அதனால் எதுவும் பயப்பட வேணாங்க, ஒன்றும் ஆகாதுங்க. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுட்டு அடுத்தது போட்டுடலாங்க. இந்த மாதிரி பா பாலக்கீரை சப்பாத்தி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.